அப்போ நீங்க கேட்கலாம், இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எத்தனை மகிஷாசுரன்கள் இருக்காங்க, எவ்வளோ கொடுமை பண்றவங்க இருக்காங்க, ஏன் அம்பாள் அன்னை வரமாட்டாளா, மகிஷாசுர மர்தினி வரமாட்டாளா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நியாயம்தானே, மனசுல எலும்பும் தானே, அந்த கேள்வி வரும் தானே இல்லையா? ஏன் வரல அப்படின்னு நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த கலியுகத்துல அனைத்து மனிதர்களுக்கும் சுயநலம் வந்து அதிகமாயிருச்சு. நான் வாழ்ந்தா போதும், நம்ம குடும்பம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு வந்து என்ன அதற்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுடைய மனம் வந்து அழுக்காக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சுத்த மனம் இல்லாம போயிருச்சு. சுத்த மனம் இல்லாம போனனால பக்தி சுத்தமா குறைஞ்சிருச்சு. அதனால மனம் அழுக்கானனால, ரொம்ப அழுக்கானனால நாம் அன்னையை வந்து தரிசிக்கக்கூடிய வலிமை பெறவில்லை, அந்த தகுதி நாம பெறல. இப்பயும் கலியுகத்துல அன்னை வந்து கொண்டுதான் இருக்கா. யாருடைய மனம் சுத்த மனமா இருந்து சுயநலமற்று நன்மை தீமைகளை கடந்து, அதாவது ஆன்மீகத்துல மலபரிபாகம்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே சுத்த மனம் அப்படிங்கிறது மனமற்ற நிலை என்று யோகிகளால் வர்ணிக்கப்படுகிறது. மனமற்ற நிலை அடைவதே யோகத்தின் நோக்கம் என்பது யோகிகளுடைய கூற்று. அதை அடையத்தான் யோகம், த தவம், தியானம் இதெல்லாம் பண்றாங்க. அப்போ நாம பக்தியின் மூலமா என்ன பண்ணணும், முதல்ல பாவ செயல்களிலிருந்து விடுபட்டு நன்மை செயல்களை நோக்கி நடந்து முடிவில் நன்மையும் கடந்து நன்மை தீமை இரண்டையும் கடக்கும் போது நம்மளுடைய மனம் சுத்த மனமாக மாறும் பொழுது நாம் இந்த கலியுகத்தில் கூட அந்த மகிஷாசுர மர்தினியை தரிசிக்க முடியும். இன்னும் வாழும் மகான்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பைபிள்ல இயேசு ஒரு ஓமை சொல்றார். என்ன ஓமைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு விவசாயி ஒரு அதாவது விதையை தூவுனா சில விதைகள் வந்து வயல்ல விழுந்தது, சில விதைகள் வந்து முள்ளுக்கிடையில விழுந்தது, சில விதைகள் பாறையில விழுந்தது, சில விதைகள் வழித்தடத்துல விழுந்தது அப்படின்னு வந்து அவர், ஏன்னா இயேசு எப்பவுமே ஓமையை தான் பேசுவார். அப்போ அன்று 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 இரவு சீடர்கள் அவர்கிட்ட விளக்கம் கேட்பாங்க, இந்த இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்பாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, விவசாயின்னு நான் சொன்னது நான் இறைவனை சொன்னேன், பிதாவை சொன்னேன். அவனுடைய விதைகள்னு நான் சொன்னது தர்மத்தை வந்து இறைவன் வந்து பிதா வந்து தர்மத்தை வந்து விதைச்சாரு, மக்களுக்குட்ட வந்து கொண்டு வந்தாரு. ஆனா இந்த மக்கள்ல ஒரு இருபது சதவீத மக்கள் அதை நூறு சதவீதமா கடைபிடிச்சாங்க.
மீதம் இருக்கிற இருபது சதவீத மக்கள் வந்து முள்ளுல விழுந்த விதை மாதிரி என்ன பண்ணாங்க, தர்மத்தை கடைபிடிச்சாங்க. தனக்கு ஒரு துன்பம், தனக்கு ஒரு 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 இடர் வந்தவனே தர்மத்தை கைவிட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் முள்ளுல விழுந்த விதை மாதிரி முழுசா வந்து முளைக்க முடியல, தர்மத்தை கடைபிடிக்க முடியல அப்படின்னாரு. அடுத்து பாறையில விழுந்த விதை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சில மனிதர்கள் தர்மத்தை எடுத்துக்கவே மாட்டான். அவருடைய மனம் எப்பயுமே அழுக்காத மாசுபடைஞ்சுதான் இருக்கும். வாக்காலையும் செயலாலையும் மனத்தாலையும் பிறருக்கு துன்பம் கொடுத்து கொண்டே இருப்பான். தர்மத்தை அவ வந்து காது கொடுத்து கூட கேட்க மாட்டான். அவ தான் வந்து பாறையில விழுந்த நிலம் விதைன்னு சொல்லி நான் வந்து ஓமையை சொன்னேன். சில விதைகள் வழித்தடத்துல விழுந்தது அப்படின்னு சொன்னது. சில பேர் வந்து போற போக்குல வழியில நல்ல நூல்களை படிப்பாங்க, நல்ல கேட்பாங்க, அறப்பொருள்களை கேட்பாங்க. ஆனா அவங்களுடைய அவங்களுடைய பொருள் தேடல்லையோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வரும்போதோ தர்மத்தை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இயேசு அந்த ஓமையை சொல்றாரு. ஸோ இது நம்ம என்ன சொல்றோம், இந்து மதத்துல மல பரிவாகம்னு சொல்றோம். அதாவது மனிதனுக்குள்ள இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை, இதுதான் ஒரு மனிதனை வந்து தீட்டுப்படுத்துது. வெளியிலிருந்து உள்ள வரக்கூடிய எதுவுமே மனிதனை தீட்டுப்படுத்துறது இல்லை அப்படின்னு சொன்னதனுடைய விளக்கமும் நாம இந்து மதத்துல சொல்லக்கூடிய இந்த பரிபாகமும் ஒண்ணுதான். வள்ளலார் என்ன பண்ணியிருக்காருன்னா, குடும்ப கோசரம் அப்படிங்கிற ஒரு நூல்ல வந்து நமக்குள்ள நடக்கிற அந்த மனம், சித்தம், புத்தி அப்படிங்கிற அந்த நடக்கிற ஒரு விஷயங்களை குடும்ப கோசரம் அப்படிங்கிற நூல்ல தன்னுடைய சீடருக்கு முத்து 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 அப்படிங்கிற ஒரு சீடருக்கு அழகான ஒரு கடிதமா எழுதியிருக்கார். அதை வந்து தேவைப்பட்டா படிச்சு பாருங்க. அருமையான மன அமைதியை வந்து நீங்க பெற முடியும், மிகுந்த குழப்ப நிலையா இருந்தாலும் கூட. அதாவது இங்க நம்ம வந்து ஒரு அறிவியல் பூர்வமான விளக்கத்தை இப்ப நம்ம நவராத்திரிக்கு பார்க்க போறோம். நம்ம மொதல் புராணத்தை பத்தி சொல்லிட்டேன் இல்லைங்களா? இப்போ அறிவியல் பூர்வமான விளக்கம் என்ன நவராத்திரிக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அதாவது நம்மளுடைய எண்ணத்துக்கு காந்த சக்தி வலிமை இருக்கு. நமக்குள்ள ஒரு எண்ணம் எழும்போது அந்த எண்ணத்துக்கு எப்பப்பெல்லாம் நம்ம உரு கொடுக்குறோமோ, அதாவது அந்த எண்ணத்தை எப்பப்பெல்லாம் நம்ம செயல்படுத்துறோமோ, அந்த செயல்படுத்தும் போது அந்த எண்ணத்துக்கு ஒரு காந்த சக்தி உருவாகி அது வலுப்பெற ஆரம்பிச்சிரும். உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு சிகரெட்டு குடிக்கணுங்கிற எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய பழக்கத்தினால அந்த எண்ணத்தை நான் என்ன பண்ணிட்டேன், வலிமைப்படுத்திட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த எண்ணம் எனக்குள்ள எழும்புச்சு அப்படின்னா என் அந்த அந்த எண்ணமானது என் முழு உடம்பையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். அதே மாதிரி மது குடிக்கணும்னு அப்படின்னு ஒருத்தருக்கு என்ன இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் நீண்ட நாள் மது பழக்கத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவர் வந்து அந்த எண்ணம் எழும்பணும்னு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த எண்ணத்துக்கு ஒரு காந்த சக்தி உண்டாகி அவருடைய முழு உடம்பை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். அவர் உடனே மதுக்கடைக்கு வண்டி எடுக்க போறதோ அல்ல மது அருந்த செல்றதோ, இது இப்படித்தான் எல்லா எண்ணங்களுமே உருவாகுது. இதற்கு தான் நாம பக்தியை கடைபிடிச்சு நாம அதுல இருந்து மீண்டு வெளியில வரணுன்ற ஒரு அறிவியல் பூர்வமான நவராத்திரி கதையை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அதாவது இங்க மகிஷன் ஒரு அரக்கன் சொன்ன இல்லையா, அது வேற ஒன்றும் இல்லைங்க, நமக்குள்ள இருக்கிற குணத்தை வந்து முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க அறிவியல் பூர்வமா. அதாவது அரக்கன் என்றால் நமக்குள்ள இருக்கிற தீய குணம், தேவர்கள் என்றால் நமக்குள்ள இருக்கிற நல்ல குணம். சரிங்களா? அதாவது நாம ஒரு எண்ணத்துக்கு வந்து வரம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? மகிஷன் பிரம்மத்திடமிருந்து வரம் பெற்றான் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று நான்கு தலைகளை உடைய நம்மளுடைய அகங்காரமான நான் அப்படிங்கிற அந்த பிரம்மனிடமிருந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டு நம்ம வரம் கொடுக்குறோம், நம்ம எண்ணத்துக்கு வரம் கொடுக்குறோம். இங்க இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நமக்கு நாமளே வரம் கொடுக்குறோம். எப்படி வரம் கொடுக்குறோம்? நம்ம உயிரிட்ட இருந்து அந்த சக்தியை நாம பெற்று செயல்படுறதுக்கு பேரு தான் வரம். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து புராணத்துல சூசகமா சொல்லி வச்சிருக்கிறாங்க, புரிஞ்சுக்கணும். அதாவது உயிரினுடைய ஆற்றல் என்னமா வருது, அதை நாம வந்து செயல்படுத்துறோம். அதாவது அதற்கு நம்ம வரம் கொடுக்குறோம், சக்தி கொடுக்குறோம். சக்தி கொடுக்கும்போது ஒரு அரக்கன் போன்ற ஒரு தீய குணத்துக்கு நாம வலிமை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி மகிஷன் வந்து தேவர்களை துன்புறுத்தினான்னு பாக்குறோம் இல்லையா புராணத்துல, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நமக்குள்ள தோன்றின அந்த பழக்கமானது நமக்குள்ள நல்ல குணங்களா இருக்கிற தேவர்களையும் அழிச்சிரும். அதாவது நல்ல குணங்களா இருக்கிற நல்ல குணங்களையும் அந்த மகிஷன்கிற அரக்கன் அழிச்சிட்டான் அப்படிங்கிறதான் இந்த அறிவியல் பூர்வமான இந்த தாத்பரியத்தை நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது இந்த நாம ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துக்கு நாம வலிமை கொடுக்க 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 என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மகிஷனை போன்ற ஒரு அரக்கனா அந்த அதாவது தீய பழக்கமா உருவாகி நமக்குள்ள இருக்கிற தேவர்கள் எனும் சொல்லக்கூடிய அந்த நற்குணங்களையும் அழிச்சிரும். புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம கோயில்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயில்ல எந்த sivan கோயில்ல நீங்க போனீங்கன்னாலும் இப்படி கோயிலை சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா வலது பிரகாரத்துல என்ன இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எருமை தலை வச்சிருப்பாங்க, மேல துர்கை இருக்கும், குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க. அந்த அம்மா வேற யாரும் இல்லைங்க, அந்த அம்மா தான் மகிஷாசூர மர்தினி. நாம நவராத்திரியை நம்ம கொண்டாடுறோமே துர்கா தேவின்னு, அது ஒரு ஒரு sivan கோயில்லையும் எருமைத்தலை வடிவமா இருக்கு. புரிஞ்சுக்கோங்க, இதுதான் இதுக்குண்டான அறிவியல் பூர்வமான விளக்கம். சரிங்களா? இதை இது இதைத்தான் வந்து நாம வந்து நம்ம ந- நவராத்திரி அப்படின்னு ஒரு புராண கதையா சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. அப்போ அம்பாள் கையில வச்சிருக்காளே ஆயுதம், வில்லு வச்சிருக்கா, அம்பு வச்சிருக்கா, கதை வச்சிருக்கா, அங்குசம் வச்சிருக்கா, இப்படி பல்வேறு வடிவங்கள்ல வச்சிருக்கா இல்லையா? அந்த ஆயுதங்கள்லாம் உண்மையில் ஆயுதங்கள் அல்ல. உண்மையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய, வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய நற்குணங்கள். கடைபிடித்தல் வாழ்வியல் உண்மைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதாவது பட்டினத்தாருக்கு தன்னுடைய மகன் வந்து ஒரு ஓலையை கொடுக்கிறார். காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவலிக்கே அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடைவலி அப்படின்னா இறக்கும் இறக்கும் போது கடை கடை பிடித்தல், புரிஞ்சுக்கோங்க, அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க, தமிழ் அர்த்தத்தை. அதாவது உடஞ்ச ஊசி ஊசி இருக்கு இல்லையா, உடஞ்ச அந்த ஊசியில நூல் கோர்க்க முடியாது. அந்த ஊசியை கூட ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் நாம எடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த சூத்திரத்தினுடைய அர்த்தம். இந்த சூத்திரம் தான் பட்டினத்தாரை வந்து மகானா மாத்தினது, ஞானியாவும் சித்தராவும் மாத்தினது. புரிஞ்சுதுங்களா? ஸோ அப்போ அம்பாள் கையில வச்சிருக்கிற அந்த ஆயுதங்களுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு ஆயுதம் வைராக்கியம், ஒரு ஆயுதம் உறுதி, ஒரு ஆயுதம் பற்றின்மை, ஒரு ஆயுதம் விவேகம், ஒரு ஆயுதம் கடைபிடித்தல். இப்படி எல்லா ஆயுதங்களும் என்ன சொல்லுது? நாம கடைபிடிக்க வேண்டிய நற்குணங்களை சொல்லுது. அப்போ இந்த நவராத்திரியோட அறிவியல் பூர்வமான தத்துவம் என்ன? நமக்குள்ள எலும்புற மகிஷன்னும் என்னும் தீய குணங்களை நாம வைராக்கியம், உறுதி, பற்றின்மை, விவேகம் இது போன்ற நற்குணங்கள் என்னும் ஆயுதங்களால் நம்மளுடைய சக்தியை பயன்படுத்தி, இச்சா ஞான கிரியா எனும் சக்தியை பயன்படுத்தி அந்த மகிஷாசுரன் என்னும் அரக்கனை, அதாவது நமக்குள் எலும்பும் தீய பழக்க வழக்கத்தினால் உண்டான குணங்களை அறி அறவே அழிப்பதுதான் நவராத்திரி கொண்டாடுவதன் அறிவியல் பூர்வமான தாத்பரியம். நன்றி நேயர்களே.